உங்களில் சில பேருக்கு இந்த Create ஆப்ஷனே இல்லை. அது ஏன், அதை நாங்கள் எப்படி கொண்டு வரேன்ட்டு இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதுக்கு முதலாக ரீசன் என்னடா, உங்களோட அக்கௌண்ட் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் வந்து பர்சனல் அக்கௌண்ட்டு மாற்றணும். ஸோ மாற்றினா தான் காட்டும். ஸோ இங்கே டிக்டாக்கில் வாங்க, உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு இதில் மேலே மூணு அம்புக்குறி அதை கிளிக் பண்ணுங்கோ. செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசின்னு இருக்கும். ஓகே, இதை கிளிக் பண்ணுங்கோ. இதுக்கு அப்புறம் வந்து அப்புறம் அக்கௌண்ட்ஸ் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கோ. இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கோ, சுவிட்ச் டு பர்சனல்னு இருக்கும். இதுதான் மெயின். ஓகே, சுவிட்ச் டு பர்சனல் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கோ. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, சுவிட்ச் எனிவே இது கேட்கும். உங்களோட அக்கௌண்ட் வந்து நீங்கள் பர்சனலுக்கு சுவிட்ச் பண்ணணும். நீங்கள் சுவிட்ச் பண்ணால் சில இது போகும்ட்டு போட்டிருக்கு. ஆனால் சுவிட்ச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வரும். இதை சுவிட்ச் பண்ணுங்கோ. சுவிட்ச் பண்ணிங்கன்னா இப்போ உங்களோட அக்கௌண்ட் வந்து பர்சனலுக்கு சுவிட்ச் ஆகிட்டு வரும். இதில் இருக்கும் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணி வெளியே வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் ப்ளஸ் பட்டன் அமர்த்தினீங்கன்றால் உங்களுக்கு அந்த Create ஆப்ஷன் இதில் இருக்கும். ரெண்டாவது காரணமாக சில நேரங்களில் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து அப்டேட் பண்ணாட்டிக்கு இந்த ஆப்ஷனில் காட்டாது. பழைய வேர்ஷனில் இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு காட்டாது. ஸோ அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கலாம். ஆப் ஸ்டோரோ ப்ளே ஸ்டோரோ ஐஃபோனோ சம்சுங்கோ அதில் போயிட்டு டிக்டாக் கொண்டு அடிங்க. மேலே உங்களோட சர்ச் பட்டனில் போயிட்டு டிக்டாக் கொண்டு அடிச்சிங்கன்னா இப்படி வரும். இதில் பாருங்க, இங்கே பாருங்க, எனக்கு அப்டேட் கேட்குது. இப்போ இதே மாதிரி நீங்கள் சில இதில் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்றால் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் சில இதில் காட்டாது. ஸோ டிக்டாக்கை எப்பயுமே அப் டு டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மூன்றாவது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு ஒர்க் ஆகாட்டிக்கு கண்டிப்பாக இது ஒர்க் ஆகாதான். சில நேரங்களில் சில கண்ட்ரிகளுக்கு இந்த ஆப்ஷன் வந்து வேலை செய்யாது. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணணும். ஸோ நீங்கள் இதுக்கு நான் முன்னாடி சொன்ன ரெண்டு விஷயத்தையும் அப்டேட் அண்ட் லைக் உங்களோட அக்கௌண்ட்டை ஸ்விட்ச் பண்ணிட்டும் உங்களுக்கு வரலை என்றால் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை என்ற அர்த்தம். ஆனால் நீங்கள் கண்ட்ரி ரீஜனை வந்து மாற்ற ட்ரை பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சது மாற்ற முடியாது. நான் அதை எப்படி மாற்றுறேன்னு உங்களுக்கு இதுக்கு பிறகு காட்டுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மேலே மூன்றாம் குறியை கிளிக் பண்ணுங்கோ. அதுக்கு பிறகு செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போங்கோ, அக்கௌண்ட்டுக்குள்ளே போங்கோ. அதுக்கு பிறகு அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போங்கோ. இதில் போனீங்கன்னா இங்கே பாருங்க, அக்கௌண்ட் ரீஜன் இருக்குது. இது வந்து ஃப்ரான்ஸில் இருக்குது. நான் இப்போ ஃப்ரான்ஸில் இருக்க ஃப்ரான்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை வந்து சில நேரங்கள் நீங்களும் ஸ்விட்ச் பண்ணலாம். சில நேரங்களில் இது விடாது. ஸ்ரீலங்கா பாருங்க, எனக்கு இது விடாது. என்ன நான் இதில் ஸ்விட்ச் பண்ணிடலாம். நான் இங்கே இருக்கால இங்கே தான் இந்த நெட்வொர்க். ஆனால் நான் ஸ்ரீலங்காவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன்னா ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஒர்க் பண்ணுது இந்த ஆப்ஷன், இந்த Create ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு சில நேரங்களில் இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கலாம். அதுக்கான மெயின் ரீசன் வந்து நீங்கள் உங்களோட ஆப்பை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் சேஞ்ச் பண்ணுற மூலமாக நீங்கள் வந்து Create ஆப்ஷன் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. அண்ணன் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், அதிலேயும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கோ. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமன்றது எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ ரெடி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.